பரிசை பெற்றிடுவாயா? பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். 1 கொரிந்தியர் 9:24. 1984ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்று அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்ற Olympics போட்டியில் பெண்களுக்கான 400 மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்தின் இறுதிப் போட்டி நடந்தது. ஐந்தாவது பாதையில் ஓடிய உஷா ஒரு வலுவான தொடக்கத்தை பெற்றார். நிலையான வேகத்தை பராமரித்து ஒவ்வொரு தடையையும் துல்லியமாக கடந்தார். ஓட்டப்பந்தய வீரர்கள் இறுதி கோட்டை கடந்தபோது உண்மையின் தருணம் வந்தது. உஷா 55.42 வினாடிகளில் ஓடியிருந்தார். இது எந்த தர நிலையையும் விட சிறந்த செயல்திறன். இருப்பினும் வெண்கல பதக்கம் மிக குறுகிய வித்தியாசத்தில், ஒரு நொடியில் 100இல் ஒரு பங்கு வித்தியாசத்தில் அவரை விட்டு கை நழுவி போனது. ருமேனியாவின் கிறிஸ்டியானா 55.41 வினாடிகளில் ஓடி மூன்றாவது இடத்தை பிடித்தார். அநேகர் பந்தய சாலையில் ஓடினாலும் ஒருவனே பதக்கத்தை பெறுவதைப் போல நாமும் இந்த உலக ஓட்டத்தில் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடும்படியாக பவுல் கூறுகிறார். அப்படி ஓடும்போது எல்லாவற்றிலும் அர்ப்பணிப்போடும் தீவிர உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள், தீய பழக்க வழக்கங்களில் விலகியிருத்தல் என தனது உடலை அதற்கு தகுதியாக வைத்திருப்பார்கள். அழிந்து போகிற கிரீடத்திற்காக இவ்வளவு பிரயாசப்படும் போது வாடாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ள நாம் எவ்வளவு பிரயாசப்பட வேண்டும். உலகின் அதிவேக ஓட்டப்பந்தய வீரர் Ussain bolt கூறுகிறார், இன்னும் குறைந்த நேரத்தில் ஏற்கனவே நான் ஓடி முடித்த தூரத்தை கடக்க வேண்டும் என்று சொல்லி லக்கு வைத்து நான் அதற்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று கூறியதாக நாம் கேள்விப்பட்டோம் அல்லவா? அவருக்கு இணையாக யாரும் ஓடவில்லை என்றாலும் கூட இன்னும் பிரயாசப்படுகிறார், இன்னும் பிரயாசப்படுகிறார். மகிமையான வாடாத கிரீடத்தை பெறும்படியாக நமது சரீரத்தை ஒடுக்கி இச்சையடக்கத்தோடு பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடும்படியாய் ஆண்டவரும் அழைக்கிறார். நம் உலக வாழ்க்கையில் ஒரு பாதையை வைத்துள்ளார். ஜீவ பாதையில் நடக்கவும் ஓடவும் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு உதவுகிறது. தேவன் நியமித்த ஓட்டத்தில் பரலோகத்தை நோக்கி பொறுமையாய் ஓடுவதற்கு தேவ ஒத்தாசையை நாம் கேட்க வேண்டும் அல்லவா? பந்தய பரிசை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் இயேசுவை பின்தொடர வேண்டியது அவசியம்.